திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
வந்து போடுமா.
திருநாவுக்கு அரசர் 5ஆம் திருமுறை. நம்ம திருநாவுக்கரசருடைய பதிகமெல்லாம் அவருடைய 4ஆம் திருமுறையில் அவருடைய அனுபவங்களும், 5ஆம் திருமுறையில் எல்லாம் குறுந்தொகையாக கொடுத்துருப்பார். 6ஆம் திருமுறையில் திரு தாண்டகங்கள், பலவிதமான தாண்டகங்களை கொடுத்துருப்பார். அவருடைய அருமையான பாடல்களை எல்லாம் பாடி பலனடைங்க, கேளுங்க. கேட்கறதே நம்மளுக்கு பெரும் பாக்கியம். இதையெல்லாம் நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் நீ எந்த வேலை செஞ்சுக்கினே இறைவனை நினச்சா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனால தான் இந்த நால்வரும் அருளி செய்த தேவாரம் திருவாசகம்னா என்னான்னு தெரியல. தெரியாதவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு இதில் பொக்கிஷம் இருக்குதுன்னுட்டு அருமையாக பயன்படுத்திக்கிறாங்க நம்மளுடைய இந்த தமிழை. அருமையாக தமிழில் அழகாக எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதில் எவ்வளோ ஒரு இறைவனுடைய புகழ்பாடலும் அவர்கிட்ட நாம் என்னெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய நம்மளுடைய வறுமை நீங்கிறதுக்கான வழிமுறைகளும் அப்படி கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் நாம் கண்ணெடுத்து பார்க்காமையும் படிக்காமையும் கேட்காமையும் நம்ம வீடு தேடி நம்ம கையிலேயே இருக்குது வழி. வெண்ணெயை வச்சு நெய்க்கு ஏன் அலையிறீங்கன்னு கேட்பாங்க. வெண்ணெயை உருக்குனா நெய். அருமையான நால்வருடைய பாடல்களை எல்லாம் பாடினீங்கன்னா உங்களுக்கு வாழுங்காலமும் சிறப்பாக இருக்கும், போகும் காலமும் சிறப்பாக இருக்கும். நம்ம வாழறவங்க அப்படியே போக மாட்டோம், இங்கேயே இருப்போன்றது மிளகு சட்சின்னு இருப்போன்னு கிடையாது. எப்படி இருந்தாலும் நாம் ஒரு காலம் போக வேண்டியதான் வரும். அப்போதைக்கு இப்போதே இதெல்லாம் பாடி நம்ம டெபாசிட் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுடைய கணக்கை எடுத்து பார்க்கும்போது தேவாரம் திருவாசகம்ன்றதை படிச்சிருக்கிறாங்க, புண்ணிய லிஸ்டில் வர்றாங்கப்பா அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பு உள்ளே அனுப்பு அப்படின்னு சொல்லி கைலாய கதவு திறந்திருக்கும்.
கைலாயத்தில்
நம்ம சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் பாடுங்க. இந்த நான் ஒரு சொற்பொழிவில் கேட்டேன், ஒருத்தர் சொல்ல கேட்டேன், அவரும் என்னுடைய குருநாதர் லிஸ்ட்டில் ஒருவர் தான். பேரை சொன்னால் அதை சொல்லி புகழ் தேடுறாங்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஐயா பேச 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 அவர் பேசுகிறத கேட்டே நான் எப்படி பாடணும் எப்படி படிக்கணுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அவர் சொல்லுவார், இந்த இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 5ஆம் திருமுறை திருநாவுக்கு அரசர் திருத்தில்லையில் அருளியது. திருத்தில்லையில் அருளியது. பண் திருக்குறுந்தொகை, பதிகை எண் 2. அருமையான பாடலுங்க. எவ்வளோ ஒவ்வொரு பாடலும் அவ்வளோ முத்து முத்தாக கொடுத்துருக்காரு. இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. இதையெல்லாம் பாடி பாருங்க, கேட்டு பாருங்க. அவ்வளோ ஒரு மனசில் நிறைவு தரும். திருச்சிற்றம்பலம். பணக்கை மும்மத. இதை தேவாரம் திருவாசகம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு நல்ல ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பணக்கை மும்மத வேழமுறித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. சொல்றார் பாருங்க. வயசுல முதிர்ந்தவர். அவருக்கு என்னங்க ஒரு வயசான காலத்தில் எங்கன்னா சாப்பிட்டு அந்த திண்ணையில்னா படுத்து கிடக்கலாமான்னு இருப்பாங்க. இப்போ இருக்கிற பெரியவங்க, இப்போ எங்கே பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் டக்கு டக்குன்னு போயிடுறாங்க. அந்த காலத்துலலாம் எங்கள் ஆயா தாத்தா எல்லாம் கும்பலாக உக்காந்துக்கின்னு அவங்க கதை பேசுவாங்க. அந்த கதையெல்லாம் பழங்கால இந்த சாமி கதைங்கள்லாம் பேசுவாங்க. சாவித்திரி கதை, அந்த கதை, இந்த கதை, தேவலோகத்தில் இப்படி நடக்கும். ஆன்மா சொல்ல வந்ததை மறந்துட்டேன் பாருங்க. ஆன்மான்னு ஒரு வாழ்க்கை இருக்குதான். எங்கள் அவர் சொன்னாருன்னு சொன்ன பாருங்க. அவர் சொல்ல வந்தது இதுதான். நாம் இறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய ஆன்மாவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதான். அந்த வாழ்க்கை ரொம்ப பயங்கரமானதான். சொல்லி பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. நாம் இப்போ பண்ணுற புண்ணியங்கள் தான் நம்ம ஆன்மாவை சாந்திப்படுத்தும். இல்லைன்னா நாம் ஒன்றும் கடத்தேற முடியாது. ஆகையினால இந்த தேவாரம் திருவாசகமெல்லாம் படிங்க, பாடுங்க. இந்த ஆன்மாவுக்கு இதெல்லாம் பாதுகாப்பு. இந்த உடல்ன்ற சட்டையை அவுத்து போட்டு இந்த ஆன்மா பறந்து போயிடும். இந்த ஆன்மாவுக்கு எந்த உடலில் எடுத்து போய் போடுறாங்களோ இந்த புண்ணியமும் அந்த ஆன்மா கூட போகும்.
ஓ
நாம் பண்ணுறது தான் நம்மளுக்குன்றது தெரிஞ்சுக்குங்க. அது ஆதியிலேருந்து பகவான் நம்மளுக்கு, இறைவன் நம்மளுக்கு புகுத்தி இருக்காரு, நம்மளுக்கு புரியல. எப்படி பண்ணுறோம் ஒவ்வொன்றும் பார்க்குறீங்கல்ல, எதை செய்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு பின்னாடி வந்து விளையுது.
விளையுது.
நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் கர்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வருது.
அதான் கர்மா, கர்மா வினை
இன்றைக்கி செய்கிற நல்லது நாளைக்கு நமக்கு அது நல்லதாக இருந்தால் நல்லதாக விளையும், கெட்டதாக இருந்தால் கெட்டதாக விளையும். ஆகையினால நன்மையே செய்யுங்க. ஒரு நம்மளால் முடிஞ்சது 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவுங்க. அனாதை எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஆடை அணிகள் நம்மளால் முடிஞ்சது ஒரு 4 பேருக்கு வாங்கி உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு புண்ணியமாக வரும். அந்த நாளில் அடியார்கள் போவாங்க, அவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு இடம் கிடையாது. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் சாமியாருன்னு சொன்னாதான் அதிகமான செல்வாக்கில் இருக்கிறாங்க.
என்ன கதை வந்துச்சு.
அந்த நாளில் அப்படிலாம் கிடையாது. ஒரு கட்டின துணியோட எல்லாம் உலா சுற்றி வருவாங்க, மேல் துண்டோடு வருவாங்க.
துண்டோட மேல் துண்டோட தான்
அவங்களுக்கு அடுத்த வேலை பசியை தீர்க்கறது நம்மளோட கடமையாக இருந்தது. இப்போ நாம் இப்படியெல்லாம் உதவலாம். அடுத்த வேலைக்கு இல்லாதவங்களுக்கு நாம் ஒரு அன்னம் பாலிக்கலாம். ஒரு பள்ளிக்கூட பிள்ளைங்க படிக்க முடியாத, பணம் கட்ட முடியாமல் எவ்வளோ பிள்ளைங்க இருக்குது, அதுங்களுக்கு ஒரு பாட புத்தகத்துக்கு ஒரு உதவி செய்யலாம். இந்த மாதிரிலாம் செய்து நம்மளுடைய புண்ணியத்தை தேடிக்குங்க. புண்ணியத்தை தேடிக்கினீங்கன்னா இந்த ஆன்மா நல்ல முறையில் அந்த லோகத்தில் வாழும். இந்த ஆன்மாவுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குதான்.
லோகம் இருக்குது.
எனக்கு இது தெரியாது. எங்கள் ஒரு சொற்பொழிவில் நாங்கள் ஐயா சொல்ல கேட்டேன்.
வழி
அதை கேட்டதும் இந்த பதிவில் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு. அதெல்லாம் எப்படி நம்மளுக்கு கிடைக்கும்னா தேவாரம் திருவாசகம்லாம் படிங்க. தேவாரம் திருவாசகம் படித்தவங்கெல்லாம் சாமியார் இல்லை. நம்மளுடைய வாழ்க்கைக்கு இல்லற வாழ்க்கையை நல்லறமாக ஆக்கும்.
குடும்பத்தில்
இதையெல்லாம் படிக்க பாட தெரிஞ்ச பிறகு பாட பாட நம்மளுடைய கெட்ட கர்மாலாம் போய் நல்ல கர்மாக்கள் உண்டாகும். கெட்ட கர்மானா என்ன? இந்த இவ்வளோ நாள் ஏன்னா பார்த்தா கூட அடிக்கணும் போகணும், அவனை திட்டணும், அவனை கரிச்சு கொட்டணும்னு நினைப்போம். இப்போ அந்த எண்ணங்கள்லாம் போய் நல்லதே நடக்கும். ஐயோ அவன் என்ன பண்ணுவான், அவனோட கஷ்டகாலம் இந்த மாதிரி நடந்துட்டான், நாம தான் அவனுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லி அந்த நல்ல எண்ணங்கள் விளையும். அவனுடைய நல்லதை கெட்டதை நம்ம சீர்தூக்கி பார்க்கறதுக்கான நல்ல எண்ணங்கள் நம்மளுக்கு விளையும். திருச்சிற்றம்பலம். வாங்க இன்னைக்கு பதிவை பார்ப்போம். இது முக்கியமான பதிவு உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னேன்.
5ஆம் திருமுறை 9 திருத்தில்லையில் அருளியது. பண் திருக்குறுந்தொகை. பதிகை எண் 2. பணக்கை மும்மத வேழம் உரித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. பார்த்தீங்களா? பணக்கை மும்மத வேழம் உரித்தவன், நினைப்பவருடைய மனமெல்லாம் அவர் கோயிலா, யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க மனசை கோயிலாக கொள்ளக்கூடியவன். இந்த மனம் கோயிலாயிட்ட பிறகு என்னங்க, வார் நாயனார் மனசுலேயே கோயில் கட்டி ஒரு ராஜா கூப்பிட்டா கூட போக மாட்டேன், இன்னைக்கு என் அடியார் ஒருத்தர் என்னுடைய
கோயில் கோயில்
கோயில் கட்டியிருக்கிறார், மனசில் கோயில் கட்டியிருக்கிறார் பூசலார் நாயனார், அவரை போய் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
பூசலார் இறைவன் கணத்தில் சொல்றார்.
அந்த மாதிரி இந்த மனசை யாரெல்லாம் நினச்சி வேண்டுறாங்களோ சிவபெருமான, நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன். இதை நாம சொல்லலை, சிவபெருமானோடையே இருக்கிறவர் அவர். நான் இந்த சமணர்களுடைய உணவை உண்டு என்னுடைய ரத்தம் கெட்டு போச்சு, என்னுடைய எண்ணம் கெட்டு போச்சு, எனக்கு சூளம் பொறிங்க, நந்தி பொறிங்க, உங்களுடைய திருவடி தீட்சையை கொடுங்க.
யாரு? திருநாவுக்கரசர்
அதுவும் எப்படி வைக்கணும், அந்த கூற்றுவனை உதச்சிங்களே அந்த மாதிரிலாம் வச்சிடாதீங்க, ரொம்ப ஜாகிரதையாக பொறுமையாக வைங்க அப்படின்னுட்டு அவ்வளோ அருமையாக கேட்பார்.
கேட்கிறார்
அந்த மாதிரி இந்த பாடலை அவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள பாடல், இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க.
திருநாவுக்கரசர்.
பணக்கை மும்மத வேழமுறித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. தீர்த்தனை சிவனை சிவலோகனை மூர்த்தியை முதலாய ஒருவனை பார்த்தனுக்கு அருள் செய்த சிற்றம்பல கூத்தனை கொடியேன் மறந்து உய்வனோ. கட்டும் பாம்பும் கபாலம் கைமான்மறி இட்டமாயிடு காட்டு ஏறி ஆடுவான் சிட்டர் வாழ்த்தில்லை அம்பல கூத்தனை எல்தனை பொழுதும் மறந்து உய்வனோ.
மாணிப்பால் கறந்து ஆட்டி வழிபட நீன் உலகு எல்லாம் ஆள கொடுத்த என் ஆணியை செம்பொன் அம்பலத்துள் நின்ற தாணுவை தமியேன் மறந்து உய்வனோ. பித்தனை பெருங்காடு அரங்காவுடை முத்தனை முளைவெண்மதி சூடியை சித்தனை செம்பொன் அம்பலத்துள் நின்ற அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. நீதியை நிறைவை மறை நான்குடன் ஓதியை ஒருவர்க்கு அறிவொணா சோதியை சுடர் செம்பொனின் அம்பலத்து ஆதியை அடியேன் மறந்து உய்வனோ. மைகொள் கண்டன் என் தோழன் முக்கண்ணினன் பைகொள் பாம்பு அரை ஆர்த்த பரமனார் செய்ய மாதுரை சிற்றம்பலத்து எங்கள் ஐயனை அடியேன் மறந்து உய்வனோ. முழுதும் வான் உலகத்து உள தேவர்கள் தொழுதும் போற்றியும் தூய செம்பொன்னினால் எழுதி மேய்ந்த சிற்றம்பல கூத்தனை இழுத ஏன் மறந்து எங்கனம் உய்வனோ. கார்வுலாம் மலர் கொன்றை அம்தாரணை வார்வுலாம் முளை மங்கை மணாளனை தேர்வுலாவிய தில்லைக் கூத்தனை ஆர்கிலா அமுதை மறந்து உய்வனோ. ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றான் சீரம் வீங்கி விம்முற ஊன்றிய தாளினான் தேங்கு நீர் வயல் சூழ்தில்லை கூத்தனை பாங்கு இலா தொண்டனேன் மறந்து உய்வனோ. பாங்கிலா தொண்டனேன் மறந்து உய்வனோ. திருச்சிற்றம்பலம். சுவாமி சபாநாயகர், அம்பாள் சிவகாமி அம்மை. எங்கள் அப்பாவுக்கு தான் சபாநாயகர்னு பேர். தில்லையில் நடராஜ பெருமானுக்கு சபாநாயகர்னு பேர்.
தானநாதர் சபாநாயகர்
அவர் சபைக்கே நாயகனாக அமர்ந்து இருக்கக்கூடியவர்.
சிவகாமியின்
எப்படி பாருங்க, அந்த தில்லை கூத்தனை நம்ம நாவுக்கரசர் என்ன அருமையாக பாடியிருக்கார் பாருங்க. ஒவ்வொரு வரியும் பார்த்தீங்களா? பார்த்தனுக்கு அருள் செய்த சிற்றம்பல கூத்தனை கொடியேன் மறந்து உய்வனோ, மறந்து உய்வனோ.
மலர்
அந்த அவ்வளோ அந்த பார்த்த அர்ஜுனனுக்கு இது பண்ணார் இல்லைங்களா, பாசுபதாஸ்திரம் கொடுத்தார் இல்லைங்களா, அதை சொல்றார்.
அர்ச்சனை
பார்த்தனுக்கு அருள் செய்த சிற்றம்பல கூத்தனை கொடியேன் மறந்து உய்வனோ, சிட்டர் வாழ் தில்லை அம்பல கூத்தனை எல்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. பாருங்க, எல்லாத்தையும் நான் மறக்க மாட்டேன். ஏன்னா சொல்லுவாங்க, எனக்கு அந்த சமயத்துக்கு உதவுனாங்க, எல்லாத்தையும் நான் மறக்க மாட்டேன். இல்லை நினைக்கக்கூடாதவங்களையும் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் நான் நினைக்க மாட்டேன். அந்த எல்லா அளவு கூட நான் அப்படி நினைக்காம இருக்க மாட்டேன், அந்த கேப்பு கூட விட மாட்டேன்றாரு. என் மனசுல இறைவனை நினைக்காத அந்த எல்லா அளவு கேப்பு கூட இருக்கக்கூடாது, அந்த அந்த அளவு கூட மறந்துடக்கூடாது. நான் எல்தனை பொழுதும் மறந்து உய்வனோ, ஆணியை செம்பொன் அம்பலத்துள் நின்ற தாணுவை தமியேன் மறந்து உய்வனோ.
தானு
அந்த தாணுமாலய அப்பனை நான் மறந்து உய்வன், நான் மறப்பனா மறக்க மாட்டேன். தமியேன் நான் மறப்பனா மறக்க மாட்டேன். சிந்தனை செம்பொன் அம்பலத்துள் நின்ற அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ, சோதியை சுடர் செம்பொனின் அம்பலத்து ஆதியை அடியேன் மறந்து உய்வனோ, செய்ய மாது உரை சிற்றம்பலத்து எங்கள் ஐயனை அடியேன் மறந்து உய்வனோ.
அத்தனை அடி
எப்படியெல்லாம் பாடுறார் பாருங்க, எவ்வளோ அருமையான வரிகள்.
எழுதி
எழுதி மேய்ந்த சிற்றம்பல கூத்தனை இழுதையேன் மறந்து எங்கனம் உய்வனோ.
மேய்ந்த எழுதிய
அவரே சாடிக்கிறார் பாருங்க, இழுதைன்றார். அவ்வளோ ஒரு இதுவாக சொல்றார், இழுதையேன் மறந்து எங்கனம் உய்வனோ. இதெல்லாம் மறந்துட்டு நான் எப்படி உயிர் வாழ முடியும், நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்றாரு. தேர் உலாவிய தில்லையுள் கூத்தனை ஆர்கிலா அமுதை மறந்து உய்வனோ, தேங்கு நீர் வயல் சூழ் தில்லை கூத்தனை பாங்கு இலா தொண்டனேன் மறந்து உய்வனோ. அதை தான் சொல்ல வந்தேன். இந்த வயசான காலத்தில் எங்கன்னா ஒரு புடி சோத்தை துணுட்டு எங்கன்னா உழுந்து கிடக்கலாம் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இந்த வயசானவங்கெல்லாம் எங்கன்னா உக்காந்துன்னு கதை பேசின்னு இருப்பாங்க, புளிய மரத்தடியில் அங்கே இங்கே. நம்ம வயசான நம்ம அடியார், நம்ம சிவனடியார், நம்மளுடைய 63 நாயன்மார்களுடைய சிறந்த சமயக்குறவர்கள் நால்வர். அந்த ஞான சம்பந்தர், அப்பர் என்றவர் தான் திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர்.
திருநாவுக்கரசர், சுந்தரர், நம்பியார்,
இந்த நால்வரும் சட்டாம்பிள்ளை மாதிரி தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த நால்வரும் வந்து நிற்கிறாங்க.
சமயக்குறவர்,
எவ்வளோ ஒரு அவ்வளோ இறைவன்கிட்ட உரிமையாக போராடக்கூடியவங்க, கேட்கக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க.
உடையவர்.
இவங்களெல்லாம் நாம் மறந்து இருக்கிறோமே, மறந்து ஒய்வனோன்னு அழுகுறாரு.
கணக்கில்
நாம் நினைக்கவே இல்லையே, நம்ம நினைக்கலையேன்றது தானே நம்மளுக்கு குறையா இருக்குது. நாம் இப்போவாவது நினைப்போம், போன காலமெல்லாம் போகட்டும், இனிமேலாவது நம்ம சிவபெருமான தில்லை கூத்தனை, அந்த அம்பலவாணனை நினச்சி, அந்த சபாபதியை சிவகாம சுந்தரி அம்பாள் நாம் நினச்சி தொழுவோம்.
ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்க.
உங்களுக்காகவே இந்த பதிவெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.